Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 8ஆம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு எச்சரிக்கையான முக்கியமான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இன்றைய இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு ஒரு 2:22 மணி வரைக்கும் நடக்க போகுது. இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த கிரகணமானது முதல் சூரிய கிரகணம். நடக்கக்கூடிய இந்த கிரகணம் முழு சூரிய கிரகணம். ஸோ அதனால் இன்று கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நாளை காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு நாம் குளிக்கணும். அப்படி குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு கலந்து நாம் குளிக்க வேண்டும். ஏன் கல்லுப்பு கலந்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன செய்யணும் அப்படிங்கிற இந்த விஷயங்களை தெரிஞ்சு இதை அப்படியே வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்தியாவில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் சூரிய கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக ஏற்பட போகுது. சரியா இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு ஏப்ரல் 9ஆம் தேதி 2:22 மணி வரைக்கும் நடக்க போகுது. சூரிய கிரகணம் நிலவக்கூடிய இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உச்சமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருவது தான் சூரிய கிரகணமாகும். இந்த சம்பவமானது இன்றைய அமாவாசை அன்று நிகழ்கிறது. மேலும் நிலா சூரியனை மறைத்த பின்னர் சூரியன் வெளியே வரும். இந்த கிரகணமானது இந்தியாவில் இன்றைய நாள் இரவு நேரத்தில் நடக்கிறதுனால பார்க்க முடியாது. அட் the same time அமெரிக்காவில் பல பகுதிகளில் நாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய கிரகணத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த பகுதியெல்லாம் கிரகணம் பார்க்கறது வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்தி வீடியோ மூலிமா உங்களுக்கு அங்கே நடக்கிறத லைவாக ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இன்று சூரிய கிரகணம் குறித்து நம்ம நாட்டில் பல்வேறு விதமான நம்பிக்கைகள் கடைபிடிக்கப்படுகிறது, அதாவது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஜாதக அமைப்புப்படி இன்று திங்கட்கிழமை அன்று பிறந்தவர்கள் ரோஹிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, சித்திரம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
ஜாதக அமைப்பில் சூரிய திசை உள்ளவர்கள், புத்தி உள்ளவர்கள் ஆகியோரெல்லாம் இன்று மதியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீரில் வந்து பயங்கரமான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கிரகணம் நடக்கிறது இரவு நேரமாக இருந்தாலும் கிரகணத்துக்கு முன்னாடி அந்த கிரகண தோஷமானது ஆரம்பித்து விடும். அதனால தான் வந்து இந்த இதில் பிறந்தவங்க எல்லாமே இன்று மதியத்துக்கு மேலே நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் கூட துளசியை போட்டு வைத்து தான் குடிக்கணுமா. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சமாக உங்களுக்கு வேலை செய்யுமா. அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய இன்று மதியம் 2 மணிக்கு மேலெல்லாம் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் கண்டிப்பாக வந்து துளசியை போட்டு குளிங்க. அது மட்டுமின்றி இன்று நடக்கக்கூடிய இரவு நேரத்தில் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்துக்கு நீங்கள் வழிபாடு செய்யணும். அந்த 2 தெய்வங்களுக்கு நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு காணிக்கைகளை முடிந்து வைத்து கோவில்கள் நாளை நாள் காலையில் திறந்த பின் கோவில்களில் சென்று அந்த காணிக்கைகளை செலுத்த வேண்டும். இஷ்ட தெய்வங்களுடைய மந்திரங்களை இன்றைய நாள் ஜெபிப்பதன் மூலம் சூரிய கிரகணத்தின் வீரியம் சற்று குறையலாம் என்று நம்பப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து இஷ்ட தெய்வத்துடைய மந்திரங்களை சொல்லாமல் மட்டும் இருக்காதீங்க. பொதுவாக ஏன் இந்த மாதிரி வந்து குளிக்க சொல்லப்படுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது குளிக்கிறது ஓகே, அதில் ஏன் கல்லுப்பு கலந்து குளிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதற்கான காரணத்தை வந்து தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. 6 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணீரில் கல்லுப்பு கரைஞ்சதுக்கு பின்னாடி தலையோட தண்ணி ஊற்றிக்குங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா கிரகணத்தினால ஏதாவது தோஷம் உங்களை பிடிச்சிருந்ததுன்னா அந்த தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஸோ கிரகணம் முடிஞ்சதுமே நாம் குளிக்கணும். நள்ளிரவு கிரகணம் முடியுது அப்படிங்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஒரு நாள் மட்டும் குளிங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த கல்லுப்பு போட்டு தண்ணீர் வந்து எல்லாருமே வீட்டில் அப்படி தான் குளிக்கணும். பெரியவங்கள்லேருந்து சிறிய குழந்தைகள் வரைக்கும் கல்லுப்பு போடாமல் தண்ணீர் வந்து ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி தான் தண்ணீர் நாளை நாள் ஊற்ற வேண்டும். ஸோ இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு ஊற்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ ரீசன் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருமிகள் வந்து அதிக அளவில் பெருகக்கூடும் என்று அறிவியல் ரீதியாகவே கூறப்பட்டிருக்கு. இதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நேரத்தில் சமைக்கிறது, வெளியே செல்றது, நீர் பருகிறது முதலியவை தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. இருப்பினும் முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சேஃபாக இருக்கணும்னு சொல்லப்படுது. அவர்களுக்கு தான் எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவை இன்றைய நாள் உண்ணணும் என்று அறிவுறுத்தப்படுது. அதை விட குடிக்கக்கூடிய தண்ணீரில் துளசியை போட்டு குடிக்கணும் என்று சொல்லப்படுது.
சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நாளின் போது நேரடியாக சூரியனை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். என்னதான் இரவு நேரத்தில் கிரகணம் நடந்தாலும் இப்போ பகல் நேரத்தில் சூரியனுடைய தாக்கம் வந்து இருக்கும். அதனால் சூரியனை இன்றைய நாள் வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது என்று சொல்லப்படுது. அவ்வாறு நீங்கள் ஒருவேளை பார்த்தீங்கன்னா பார்வைத்திறன் முழுமையாக போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே போன்று கிரகணத்திற்கு முன்னாடி இன்று நாம் சமைக்கப்பட்ட உணவு இருந்ததுன்னா அந்த உணவுடைய தன்மை கிரகணம் நடைபெறும் போது முற்றிலும் மாறுபட்டு விடும். அதனால் உணவு சமைத்து வைத்திருந்தீங்கன்னா அது கெட்டு போகக்கூடிய தன்மையை இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த உணவில் துளசி இலையோ தர்பை புல்லையோ போட்டு வைங்க. அப்படி போட்டிங்கன்னா கிரகண காலத்தில் அந்த உணவு வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்காமல் இருக்கும், அதாவது பாதுகாப்பாக இருக்கும். அந்த உணவை கர்ப்பிணி பெண்கள்லாம் மேக்சிமம் சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்படுது. ஸோ பார்த்து இன்றைய நாள் உணவை வந்து இது பண்ணுங்க. அதாவது உணவை வந்து கரெக்டாக வந்து பதப்படுத்திக்குங்க, கெட்டு போகாமல். கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நேரத்தில் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, செரிமான உறுப்புகள் சரிவர செயல்படாது. இந்த டைமில் சாப்பிட்டு நெஞ்சு கறிக்குது அது இதுன்னு வந்தால் ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் சொல்கிறேன். ஆகையால் இன்றைய நாள் அதிக அளவு உணவு உண்பது என்பது விபரீத விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து தவிர்த்துக்குங்க. ஆனால் அனைத்தையும் அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் வந்து இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது அறிவியல் பூர்வமாக நிறைய கதிர்வீச்சுக்கள் கெட்ட கிருமிகள் வரும் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் இன்று கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீடு வாசல் பூஜரை எல்லாத்தையுமே வந்து சுத்தப்படுத்தணும். அது மெயினாக ரொம்ப அவசியம். உங்களில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கிரகணம் முடிஞ்சு செய்யாமல் இருக்கிறீங்க. அது செய்யாமல் இருக்கிறது அதிகப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் கிரகணம் முடிஞ்ச கையோட வீடு வாசல் பூஜரை உங்களையும் சுத்தப்படுத்திக்குங்க. நீங்கள் வீடு வாசல் சுத்தம் பண்ணக்கூடிய அதே தண்ணீர்லையும் கல்லுப்பு போட்டு தான் சுத்தம் பண்ணணும். ஏன்னா கல்லுப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் மெயினாக கல்லுப்பை இன்றைய நாள் பயன்படுத்துங்க என்று சொல்கிறேன். கல்லுப்பை எந்த அளவுக்கு இன்றைய நாள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள் எல்லாமே அழியும். அதே போல் நீங்கள் சுவாமி படங்களெல்லாம் கூட துடைக்கும் போது கல்லுப்பு போட்ட தண்ணீரில் சுத்தமான துணியை கொண்டு தொடச்சிங்கன்னா அது மேலே இருக்கக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தியாகும். அதனால் ஃபோட்டோவை துடைக்கும் போது கூட கல்லுப்பு தண்ணீரை பயன்படுத்துங்க. சாரி, கல்லுப்பு தண்ணீரை பயன்படுத்துங்க. கல்லுப்பு தண்ணீர்னால் ஒன்றும் இல்லை, நாம் தண்ணி யூஸ் பண்ணுறதுல கல்லுப்பு சிறிதளவு சேர்த்து சேர்த்து யூஸ் பண்ணுறோம், அவ்வளவுதான். இந்த கல்லுப்பு கிருமிகளை அழிக்கக்கூடிய பவர் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்துடைய டைமிங்கையும் சொல்லிட்டேன். கிரகண தோஷம் வந்து மதியத்திலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் கிரகண தோஷத்துலேருந்து தப்பிப்பதற்கு மதியத்திலேருந்தே தண்ணீரை குடிக்கும்போது துளசி இலைகளை போட்டு குடிக்க ஆரம்பிங்க. ஸோ கிரகணம் இரவு வேளையில் நடக்குது. அதனால் சாப்பாடு இரவு நேரத்தில் சமைக்க மாட்டீங்க நான் நம்புகிறேன். ஒருவேளை சமைச்சிங்கன்னா சமைச்ச உணவில் நான் சொன்ன மாதிரி புல்லை வந்து போட்டுக்கோங்க. அதாவது தர்பை புல் இல்லைன்னா துளசி வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் மஸ்ட்டாக இந்த நாள் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நாளை நாள் அந்த கல்லுப்பு குழியில் போட்டுருங்க.
போட்டு தெய்வ தரிசனம் செய்துடுங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாள் என்ன நடக்கும், இதனால் என்ன விளைவு வரப்போகுது, இதிலிருந்து தப்பிப்பதற்கு எதுக்கு கல்லுப்பு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த தாள்களை எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.